ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் ராமானுஜருடைய பெருமைகளை விளக்கும் விதமாக அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த நான்காவது பாசுரத்திலே ராமானுஜர் தமக்கு செய்த அனுகிரகம் அருள் எப்படிப்பட்டது என்பதை விளக்குகிறார் திருவரங்கத்தமுதனார். முதல் பாட்டிலே ராமானுஜர் நம்மாழ்வாருடைய அடியவர் என்று காட்டினார். இரண்டாம் பாட்டுல திருமங்கை ஆழ்வாரின் அடியவர் என்று காட்டினார். மூணாம் பாட்டுல கூரத்தாழ்வானுக்கு ஆச்சாரியன் என்று காட்டினார். சரி, அவளோடெல்லாம் சம்பந்தம் இருக்கு, நீர் ஒருவர் ராமானுஜரை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறீரே, உமக்கும் ராமானுஜருக்கும் என்ன சம்பந்தம்னு யாரா கேட்பாளா இல்லையா? அதைத்தான் இந்த பாட்டில் தெரிவிக்கிறார். ராமானுஜர் அடியனுக்கு பெரிய பெரிய அனுகிரகம் பண்ணியிருக்கிறார் என்பதை சொல்வதுதான் நான்காவது பாசுரம். ராமானுஜ நூற்றந்தாதி நான்காவது பாசுரம். அமுதனார் தம்மையும் ராமானுஜருடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமானவன் என்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறதே என்பதை சொல்லி அவர் அருளின் பெருமையை விளக்குகிறார். பாசுரம்: என்னை புவியில் ஒரு பொருள் ஆக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேர் அறுத்து ஊழி முதல்வனையே பன்ன பணித்த இராமானுசன் பரன் பாதமும் என் சென்னி தரிக்க வைத்தான் எனக்கு ஏதும் சிதைவில்லையே. என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்து ஊழி முதல்வனையே பன்னப்பணித்த இராமானுசன் பரன் பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. இந்த பாட்டுல பெருமாளுடைய பெருமையை பேசினவர் ராமானுஜர் என்று காட்டிவிட்டார். ஊழி முதல்வன்னு பெருமாளை குறிப்பிட்டு, ஏன்னா என்னைக்குமே ராமானுஜர் வெறுமனே தன் பெருமையை சொன்னா ஒத்துக்க மாட்டார். அதனாலதான் முதல் பாட்டுக்கு நம்மாழ்வார், ரெண்டாம் பாட்டுக்கு திருமங்கை ஆழ்வார், மூணாம் பாட்டுக்கு கூரத்தாழ்வான், நாலாம் பாட்டுல ஊழி முதல்வன்னு பெருமாளையே கூட்டுன்னு வந்துட்டார். அந்த ஊழி முதல்வனாகிய பகவானின் அருள் பெற்று அவனுடைய புகழை பேசியவர் ராமானுஜர். அவர் அடியேனுக்கு என்ன அனுகிரகம் பண்ணார் அதை சொல்கிறார் திருவரங்கத்தமுதனார். முதல்ல அடியேன் இந்த பூமியில் ஒரு பொருளாக இருக்கிறேன் என்றால் I was nothing, ஒண்ணுமே இல்லாதவனாக அடியேன் இருந்தேன். பொருள் என்றே கருதப்பட முடியாத அடியேன் இன்னைக்கு இந்த பூமியில ஒரு பொருளாக இருக்கேனாலே அதுக்கு ராமானுஜருடைய அனுகிரகம் தான் காரணம். அதான் முதல் அருள். என்னை புவியில் ஒரு பொருளாக்கினார். என்னை அப்படின்னா பொருள் என்றே கருதப்பட முடியாத என்னைன்னு அர்த்தம்.
ஏன்னா வேதம் சொல்கிறது, எப்போ ஒருத்தன் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கலையோ, இறைவனை பற்றிய அறிவு இல்லை என்றால் அவன் இருந்தும் இல்லாதவனாக கருதப்படுவான். அசத் பிரம்மேதி சேத் வேதா அசன்னேவ சபவதி. ஒருவன் கடவுள் இல்லைன்னு சொல்றான்னா அல்லது கடவுளை பத்தி ஒருத்தன் தெரிஞ்சுக்காம இருக்கான்னா அவனே இருந்தும் இல்லாதவனுக்கு சமமானவன் என்றுதான் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அப்ப நானும் அப்படித்தான் இருந்தேன். எனக்கு நாராயணன் யாரு, பரபிரம்மம்னா என்ன, ஒண்ணுமே தெரியாது. அப்படிப்பட்ட என்னை ராமானுஜர் என்ன பண்ணாராம், புவியில், இந்த பூமியிலே ஒரு பொருளாக்கி ஒரு வஸ்துவாக இருப்பவன் என்று கருதப்படுபவனாக ஆக்கினார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பகவானை பற்றிய ஞானத்தை ராமானுஜர் கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா அதே வேதம் சொன்னது, அஸ்தி பிரம்மேதி சேத் வேதா சந்தமேனம் ததோ விதுகு. வேதத்தில் சொல்லப்பட்டபடி ஒருத்தன் பகவானை தெரிஞ்சுட்டான்னா அவன் தான் பூமியில் இருப்பவனாக கருதப்படுவான். அப்ப அடியேன் இல்லாதவனாக இருந்தேன், அப்படிப்பட்ட என்னை புவியில் ஒரு பொருளாக்கி இருக்கும் பொருளாக ஆக்கினவர் ராமானுஜர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பகவானை பற்றி அறிவில்லாததாலே இருந்தும் இல்லாதவனாக கிடந்தேன். ராமானுஜர் பகவானை குறித்த ஞானத்தை கொடுத்தார், கொடுத்ததாலே இருப்பவனாக ஆக்கிவிட்டார் என்னை புவியில் ஒரு பொருளாக்கி. ராமானுஜரே தம்மை சொல்லிக் கொள்கிறார், ஆளவந்தாருடைய அருளால் தான் அடியேன் புவியில் ஒரு பொருளானேன் என்று ஆளவந்தாருக்கு ராமானுஜர் ஒரு தனியன் அருளி இருக்கிறார். யத்பதாம்போருக தியான வித்வஸ்தாசேஷ கல்மஷா வஸ்துதாம் உபயாதோகம் யாமுனேயம் நமாமிதம்னு. அடியேன் ஒரு வஸ்துவாக ஒரு பொருளாகவே இல்லாம இருந்தேன், ஆளவந்தார் அனுகிரகம் பண்ணி அடியேனை ஒரு என்டிட்டியா ஆக்கினார்னார். இப்ப திருவரங்கத்தமுதனார் சாதிக்கிறார், அடியேனே ஒரு நான் எக்ஸிஸ்டிங் என்டிட்டியா தான் இருந்தேன், ராமானுஜர் அனுகிரகம் பண்ணி தான் ஒரு எக்ஸிஸ்டிங் என்டிட்டியாக ஆக்கினார். அப்ப என்னை ஒண்ணுமில்லாது இருந்த என்னை புவியில் ஒரு பொருளாக்கி ஒரு பொருளாக ஆக்கினவர் என்றால் அவரே ராமானுஜர் தான். ரெண்டாவது அனுகிரகம் என்ன பண்ணாரா, மருள் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்து என் பாபங்கள் எல்லாவற்றையும் போக்கி கொடுத்தார். சரி, ஏதோ பகவானை பத்தி நாலு விஷயம் தெரிஞ்சுட்டேன்னாலும் காலாகாலமா எவ்வளவோ பாபங்கள்லாம் பண்ணியிருக்கேனே, இத்தனை பாபங்கள் கொண்டவனா, இதுக்கு இவன் இருந்து இல்லாமலே போயிருக்கலாங்கிற எண்ணம் கூட வந்துடும். ஒண்ணுமில்ல ஜீரோனாலும் பரவாயில்ல, ஏதோ பகவானை பத்தி தெரிஞ்சுன்னு இருக்கான், ஆனா பழைய அக்கௌண்ட் எல்லாம் எடுத்து பார்ப்போம்னு பார்த்தா ஒரே பாப கணக்கா இருக்கேன்னா, ராமானுஜர் தம்முடைய கருணையால் அடியனின் பாபங்களையும் போக்கினார். அந்த பாபங்கள் எப்படிப்பட்டவைனா, மருள் சுரந்த, மருள்னா அறியாமை மயக்கம்னு அர்த்தம். மருள் சுரந்த என்றால் அறியாமையும் மயக்கத்தையும் உண்டாக்கக்கூடிய பாபங்கள்னு அர்த்தம். ஏன்னா நம்ம நிறைய பாபம் பண்ண பண்ண அந்த கர்மா என்ன பண்ணிடும், ஆத்மாவுடைய ஞானத்தையே மறைத்து விடும், அறியாமையில் தள்ளிவிடும். அப்ப மருள் சுரந்த அஜ்ஞானத்தை கொடுக்கக்கூடிய முன்னை, முன்னைனா தொடக்க புள்ளியே தெரியாதன்னு அர்த்தம். நீ எந்த காலத்துல பாபம் பண்ண ஆரம்பிச்சேன்னா நமக்கு என்ன தெரியும், ஏதோ மாறி மாறி பல பிறப்பும் பிறந்துன்னு பிறந்துட்டே இருக்கும். அப்ப முன்னை ரொம்ப முன்னாடி தொடக்க புள்ளிங்கிறதே எப்போன்னு தெரியாத அளவுக்கு பாபம் பண்ணியிருக்கோம். அடுத்து பழவினை, பழனா பழமையானன்னு அர்த்தம். முன்னைனாலே தொடக்கம் இல்லைன்னு சொல்லியாச்சு, அப்புறம் பழமையானன்னு வேற இருக்கேன்னா, இந்த பழமைங்கிறது என்னன்னா அப்பல இருந்து தொடர்ச்சியா பாபம் பண்ணிட்டே இருக்கோம். அதாவது எப்பயோ ஒரு காலத்துல பாபம் பண்ண ஆரம்பிச்சார், அப்புறம் நல்லவரா இருக்காருன்னா பரவாயில்ல. முன்னாடி ஆரம்பிச்சது பழவினை, அந்த பழைய காலம் தொடங்கி இந்த காலம் வரை பழமையான தொடர்ச்சியான பல பல பாபங்கள் பண்ணிட்டே வரேன். அப்போ அஜ்ஞானத்தை கொடுக்கக்கூடிய பாபங்கள், தொடக்க புள்ளி தெரியாத பாபங்கள், தொடர்ந்து செய்து வந்த பழைய பழைய பல பல பாபங்கள் இத்தனையும் ராமானுஜர் என்ன பண்ணாராம், அறுத்து இல்ல வேர் அறுத்துன்னுட்டார். அந்த பாபங்களை மட்டும் ராமானுஜர் அறுத்தார்னா இந்த வேர் மட்டும் மிச்சம் இருந்ததுன்னா மறுபடியும் கிளைத்து வரும். அதாவது பாபத்துக்கெல்லாம் வாசனைன்னு ஒண்ணு சொல்லுவா, மென்டல் இம்ப்ரிண்ட்னு இருக்கும். பாபம் பண்ணி அந்த பாபத்தை போக்கினாலும் கூட அந்த பழைய வாசனையில மீண்டும் பாபம் பண்ண வாய்ப்பு இருக்கு. ராமானுஜர் என்ன பண்ணிட்டாராம், வாசனைங்கிற வேரோட சேர்த்து அறுத்துட்டாராம். இனி பாபம் பண்ணணுங்கிற எண்ணமே வரக்கூடாது, வாசனை ருச்சி எதுவுமே இல்லாதபடி மொத்தமாக என் பாபங்களை அறுத்து கொடுத்து இனி பாபம் பண்ணக்கூடாதுங்கிற எண்ணத்தையும் கொடுத்தவர் ராமானுஜர். அப்போ மருள் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்து அறியாமை தரக்கூடிய தொடக்கப்புள்ளி தெரியாத நீண்டகால அத்தனை பாபங்களையும் மொத்தமாக வேரோடு களைந்து கொடுத்தார் ராமானுஜர். இது ரெண்டாவது அனுகிரகம். ஒண்ணு, பகவானை பற்றிய ஞானத்தை கொடுத்து ஒரு பொருளாக்கினார். ரெண்டு, பாபங்களை போக்கி கொடுத்தார். அது மட்டும் இல்ல, சர்வேஸ்வரனாகிய பகவானுடைய பெருமையை உலகமே அறியும்படி செய்தவர் ராமானுஜர். அமுதனார் சொல்றார், அடியன் ஒத்த மட்டும் இல்ல, ஊழி முதல்வனையே பன்னப்பணித்த ராமானுசன் பரன். பரன் பக்கத்துல கமா போட்டுக்கோங்க. ஊழி முதல்வனையே பன்னப்பணித்த ராமானுசன் பரன். என்ன பண்ணாராம், உலகத்துல உள்ள அத்தனை பேரும் பகவானையே வழிபட வேண்டும் என்பதற்காக பல நூல்கள் அருளினார். எப்பேற்பட்ட பகவான்னா ஊழி முதல்வன். இங்கே வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் காட்டுகிறார், ஊழி என்பது காலத்தை குறிக்கிறது. இங்கே ஊழினா காலம்னு அர்த்தம், முதல்வன்னா தலைவன் அர்த்தம். ஊழி முதல்வன்னா காலத்துக்கு தலைவன் அர்த்தம். காலத்தையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அதுபோல காலத்துக்கு உட்பட்ட எல்லா பொருள், காலத்துக்கு அப்பாற்பட்ட வைகுண்டம், இது எல்லாவற்றையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான் பகவான். அதனாலதான் ஊழி முதல்வன், காலம் உள்ளிட்ட எல்லா தத்துவங்களுக்கும் முதல்வனாக, தலைவனாக, நிர்வகிப்பவனாக அவன் இருக்கிறான். அந்த ஊழி முதல்வனையே, அந்த ஊழி முதல்வனாகிய பகவானை மட்டுமே பண்ண, பண்ணுதல்னா சிந்தித்தல்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவா பாருங்க, பாட்டு பண்ணி பண்ணி எழுதியிருக்காருப்போ, அப்படின்னா ரொம்ப சிந்திச்சு எழுதியிருக்காருன்னு அர்த்தம். அப்போ ஊழி முதல்வனாகிய பகவானையே பண்ண, பகவானையே சிந்திக்க வேண்டும், பகவானையே தியானிக்க வேண்டும், அவனையே வழிபட்டு முக்தி பெற வேண்டும் என்பதை ஊழி முதல்வனையே பண்ண, அந்த பெருமாளையே சிந்தித்து வழிபட பணித்த, பணித்தனா உபதேசித்தன்னு அர்த்தம். பணித்த ராமானுசன் என்றால் உபதேசம் செய்த ராமானுசர். என்ன உபதேசம் பண்ணாராம்? ஊழி முதல்வனையே பண்ண பணித்த, ஊழி முதல்வன் காலம் உள்ளிட்ட எல்லாத்துக்கும் தலைவனா இருக்கானே பகவான், அவனை மட்டுமே பண்ண சிந்தித்து வழிபடுவதற்காக பணித்த உபதேசம் செய்த ராமானுஜர். எங்க பண்ணார்னா வியாக்கியானத்துல காட்டுறார், பிள்ளைலோகம் ஜீயர் ஸ்ரீபாஷ்யத்திலும் கீதா பாஷ்யத்திலும் நீங்கள் பகவானையே வழிபட்டு உய்வு பெறலாம் என்று ஸ்ரீபாஷ்யமும் கீதா பாஷ்யமும் அருளினாரே ராமானுசர். அதுதான் ஊழி முதல்வனையே பண்ண பணித்த ராமானுசன்.
பரன், அந்த ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா பரன். பரன்னா உயர்ந்தவர்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல பர அப்படின்னா உயர்வுன்னு அர்த்தம். பரன் ராமானுஜர் ரொம்ப உயர்ந்தவராம். யாரை விடனா பெருமாளை விட கருணையில் உயர்ந்தவர். பெருமாள் கூட ஒரு சிலருக்கு தான் அனுகிரகம் பண்ணுவார். ராமானுஜர் தான் அத்தனை பேருக்கும் அந்தணர் அந்தியர் எல்லையில் நின்ற அனைத்துலகும் நொந்தவரே முதலாகனு யாரா இருந்தாலும் அனுகிரகம் பண்ணி காக்கக்கூடிய எம்பெருமானை விட உயர்ந்த எம்பெருமானாராக விளங்குபவர். அதனால பரன் ரொம்ப உயர்ந்தவர் ராமானுஜர். அந்த ராமானுஜர் செய்த அடுத்த ஒரு அனுகிரகம் இருக்குன்னார். இது வரைக்கும் 3 விஷயம் பேசினார். ஒண்ணு, அடியனுக்கு ஞானத்தை கொடுத்து ஒரு பொருளாக்கினார். 2, அடியன் பாபங்களை போக்கினார். 3, உலகத்துக்கே ஊழி முதல்வன் பெருமாள் தான் பரம்பொருள்ங்கிறத கீதா பாஷ்யம் ஸ்ரீபாஷ்யத்தின் மூலம் காட்டி கொடுத்தார். நாலாவது அனுகிரகம் ராமானுஜர் பண்ணாராம். அது என்னன்னா, ராமானுஜன் பரன், உயர்ந்த ராமானுஜர் இருக்காரே, பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான். அவருடைய திருவடிகளை திருவரங்கத்தமுதனார் பக்தியோடு சாதிக்கிறார். பாதமும் ராமானுஜர் திருவடிகளை என் சென்னி என்னுடைய தலைக்கு மேலே தரிக்க வைத்தான், சூடிக்கொள்ள வைத்தார். வைத்தார்னா ராமானுஜரே கொண்டு வந்து வைத்தார்னு அர்த்தம். அப்போ பாதமும் அவருடைய ரெண்டு திருவடிகளை என் சென்னி என்னுடைய தலைக்கு மேலே தரிக்க நான் தாங்கிக் கொள்ளும்படி வைத்தான். ராமானுஜரே கொண்டு வந்து வைத்தார். அதுலயும் நாம போய் ராமானுஜர் திருவடிகளை எடுத்து தலையில வச்சுக்கிறதுக்கும் ராமானுஜரே கருணையோடு நம்மை தேடி வந்து இதோ என் திருவடிகளை உன் தலைக்கு மேல் வைக்கிறேன்னு சொன்னா அது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்போ என் சென்னி தரிக்க அவன் பாதத்தை வைத்தான். ராமானுஜரே கொண்டு வந்து அடியனுடைய தலைக்கு மேல் திருவடியும் பதித்தார். இது நான்காவது அனுகிரகம். இத்தனை அனுகிரகம் பெற்ற பின் இனி எனக்கு ஏதும் சிதைவு இல்லையே. சிதைவுனா அழிவு, குறைவுன்னு அர்த்தம். எனக்கு இப்படி ராமானுஜருடைய திருவடிகளை தலையில் பெற்றவனான எனக்கு ஏதும் எந்த விதமான சிதைவில்லையே. இனி அழிவு கிடையாது, குறைவு கிடையாது, எந்த ஒரு குறைபாடும் அடியனுக்கு கிடையாது, குறைவொன்றும் இல்லை. ஏன்னா ராமானுஜருடைய அனுகிரகத்தை பெற்றுவிட்டேன். அப்ப 4 அனுகிரகம் பண்ணியிருக்கார் ராமானுஜர். முதல் அனுகிரகம் என்னன்னா, அடியனுக்கு பகவானை பற்றிய ஞானத்தை கொடுத்து புவியில் ஒரு பொருளாக்கினார். 2, அறியாமை தடக்கூடிய தொடக்க காலம் தெரியாத பலகாலம் செய்த பாபங்களை எல்லாம் வேரோடு அழித்து கொடுத்தார். மூன்றாவது, ஸ்ரீபாஷ்யம் கீதா பாஷ்யம் அருளி செய்து ஊழி முதல்வனாகிய பகவானே பரம்பொருள், அவனை வழிபட்டு முக்தி பெறுங்கள் என்று உலகத்துக்கே சொன்ன உயர்ந்த பரன் ராமானுசர். அவர் பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான்னு அவர் திருவடிகளை என் தலைக்கு மேல் சுமப்பதற்காக அவரே கொண்டு வந்து வைத்து விட்டார். இனி வாழ்வில் குறையில்லை. என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்து ஊழி முதல்வனையே பன்னப்பணித்த இராமானுசன் பரன் பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான், எனக்கேதும் சிதைவில்லையே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: He made me an object on this earth, totally destroyed the heap of my past sins, made everyone worship the Lord of time, and placed his feet on my head. There is no destruction for me hereafter என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ஐந்தாவது பாசுரம். இப்போ இனிமேதான் ராமானுஜ நூற்றந்தாதியின் கருப்பொருளை பாடப்போறார் திருவரங்கத்தமுதனார்.
அப்போ ஒரு சிலர் வந்தார்களாம், இவர் என்னப்பா ராமானுஜருடைய புகழை பாடிட்டு இருக்காரே, அதெல்லாம் அவ்வளவு தூரம் நியாயமா, நல்லதா, அது என்ன ராமானுஜரை பத்தி ஒரு பிரபந்தம் பாடுவதா, ஏதோ பெருமாளை பாடுறா தாயாரை பாடுறான்னா சரி, ஆழ்வார்களை பாடினாலும் சரி, அது என்ன ராமானுஜருக்காக ஒரு பிரபந்தமே பாட வேண்டுமா அப்படின்னு சிலர் ஏளனம் பண்ணாலாம், பழித்து பேசினாலாம். அவர்களுக்கு ஐந்தாம் பாட்டில் பதில் சொல்ல போகிறார் திருவரங்கத்தமுதனார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேரறுத்து என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேரறுத்து ஊழி முதல்வனையே பண்ண பணிந்த இராமானுச பர பாதமோமிய சென்னே தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. ஊழி முதல்வனையே பண்ண பணித்த இராமானுச பர பாதமோமிய சென்னே தரிக்க வைத்தார் எனக்கேதும் சிதைவில்லையே. எனக்கேதும் சிதைவில்லையே.